சார், இந்த இம்புல் மில்க் ரைஸ்னு வச்சுருந்தீங்க, ரொம்ப டேஸ்ட் அபாரமாக இருக்குது. எப்படி செய்கிறது சார்?
இது சார், இந்த எங்கிட்ட இருந்து வெள்ளை அரிசின்னு ஒன்று இருக்குது.
சரி
அதை நான் சோறு ஆக்குவாங்க, பால் போட்டு, பால் சோறுன்னு சொல்லுவாங்க. அதை ஆக்கிட்டு அந்த சோறை எடுத்து ரொட்டி மாதிரி செய்வாங்க.
சரி,
ஒரு இலையில வச்சு செய்துட்டு தேங்காவை திருவி தேங்காய் பானி தேங்காவை ஆக்கிடுவாங்க. மொதல் அடுப்பில் வச்சுட்டு அதை நடுவில் வச்சுட்டு இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சி எடுப்பாங்க.
கொழுக்கட்டை மாதிரி தான்.
கொழுக்கட்டை மாதிரியே தான், வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது.
சரி சரி, ஓகே. அது ஸ்ரீலங்கன்.
அது ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ்.
ஓ, சூப்பராக இருக்குது sir.
ஆமாம் sir.
Hello friends, very good morning from Nuwara Eliya, Sri Lanka. இப்போ நம்ம Sri Lanka tour இல் 5th டே ட்ரிப்புங்க. 5th டே ட்ரிப்பு. இப்போ நுவரேலியாலேருந்து மனசே இல்லாமல் நான் கிளம்புறேங்க டுவர்ட்ஸ் இலங்கை கேபிட்டல் கொழும்பு நோக்கி. நுவரேலியா பற்றி சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே இங்கிலாந்து ஆஃப் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக தாங்க இருக்குது. ஸ்ரீலங்கை வந்தீங்கன்னா நுவரேலியா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 2 நாள் தங்குங்க. 2 நாள் தங்குனீங்கன்னா தான் இந்த வெதரையும் நீங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும், இங்கே இருக்கிற இடங்களையும் நீங்கள் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். ஓகே, அப்புறம் இப்போ டிஃபன் சாப்பிட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு கொழக்கட்டை மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, அம்புல் மில்க் ரைஸ் அப்படின்னு. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க, சரியான டேஸ்ட்டாக இருந்தது. அது அவ்வளோ சீக்கிரம் ஹோட்டல் பஃபேலியில் வைக்க மாட்டாங்களாமா, ஆனால் இங்கே வந்து வச்சுருந்தாங்க. என்ஜாய் பண்ணி நான் சாப்பிட்டேன். அப்புறம் கோகோனட் ரொட்டின்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இப்போ இங்கேருந்து கிளம்புறோங்க. போகிற வழியில் மத்தியானம் எங்கேயா லஞ்சுக்கு வெளியில் சாப்பிட்டுட்டு அப்படி கொழும்பு நோக்கி போகலாம். நீங்களும் அப்படியே தொடர்ந்து என் கூட பயணம் பண்ணுங்கள். சூப்பராக ஸ்ரீலங்கா ட்ரிப்பில் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு தானே இந்த வீடியோக்கு வந்திருக்கீங்க. பார்க்கல அப்படின்னா நம்ம ஸ்ரீலங்கா சீரிஸ் ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து அப்படி பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம கைடு அனுஷ்கனும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாருங்க. 156 கிலோமீட்டர். லைஃப்பில் முதல் முறையாக இலங்கையோட தலைநகரமான கொழும்புக்குள்ளே நான் வரேன். இலங்கை மக்கள் உண்மையிலே ரொம்ப அன்பான மரியாதையான மக்களுங்க. நான் அது வந்து நான் சொல்லி ஆகணும். இன்னைக்கு 5வது நாள். 5 நாளும் நான் சந்தித்த மக்கள் ஆகட்டும், ஹோட்டல் ஸ்டாஃபு எல்லாருமே they are so respectful. நம்மளை வந்து இலங்கைக்குள்ளே நம்ம வந்ததை அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. அது வந்து நான் ரொம்ப நோட் பண்ணேன். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அன்வெல்கமிங் கெஸ்ட்டாக நம்மளையெல்லாம் ட்ரீட் பண்ணுற மாதிரி தெரியும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா they are so so welcome பண்ணுறாங்க நம்மளை. ஸோ இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நேற்று நம்ம நுவரேலியாவில் காய்கறி மார்க்கெட்டில் போய் அந்த விலைவாசி பற்றிலாம் விசாரித்தோம்ல, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து பதில் சொல்கிறதுக்கு சங்கடப்படாமல் பதில் சொன்னாங்க பார்த்தீங்களா. ஏன் எல்லாம் நம்ம கடையில் பற்றி வீடியோ எடுக்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நல்ல பொறுப்பாக கரெக்டான பதில்கள் அளித்தாங்க எல்லாருமே. பொருளாதாரமும் இவங்களோடது இம்ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த போரெல்லாம் முடிஞ்சு அந்த விதத்தில் நிம்மதி நிலவுனாலும் மக்கள்கிட்ட வந்து அந்த பொருளாதாரம் பற்றி பேசுகிறப்போ ரொம்ப வருத்தம் தெரியுது அவங்க முகத்தில்.
இனி எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி சம்பாதிக்கிற யாருமே சேவிங்கே பண்ணுறது இல்லையாம்மா அவங்க. நேற்று நான் இவர் அனுஷ்காட்ட பேசிகிட்டு இருந்தேன். இலங்கையில் சேவிங்ஸ் பண்ணுறதுங்கிறது இப்போ அர்த்தமே இல்லாமல் ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அவர். என்ன சம்பாதிச்சாலும் செலவாயிருது, எவ்வளோ ரூபா நோட்டு நீங்கள் கொண்டு வந்தாலும் செலவாயிருது அப்படின்னு. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்த பணம் கொஞ்சம் அப்படி இப்படி செலவு பண்ணால் டக்குன்னு தீந்துடும். அந்த அளவுக்கு தான் இருக்குது விலைவாசி, ரொம்ப அதிகமாக இருக்குது விலைவாசி. ஸோ அரசாங்கங்கள், இந்திய அரசாங்கமும் நிறைய உதவி செய்யுது. ஹோப்ஃபுல்லி ஃப்யூச்சரில் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும்னு நம்புவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா அழகான நீர்வீழ்ச்சி. இது பேர் வந்து செயின்ட் கிளேர் வாட்டர் ஃபால்ஸ்ன்னு பேர். நல்லா மழை காலத்தில் வந்தால் நிறைய தண்ணி விழுகும்னு நினைக்கிறேங்க. நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. அப்படியே லெஃப்ட்லேருந்து அப்படியே பாருங்கள், எங்கேயுமே ஒரு சின்ன ஒரு இடம் கூட மிஸ் ஆகலை, எல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. The beauty of Sri Lanka. அந்த குளிர் அடிச்சிட்டு இருந்த அந்த பகுதி விட்டு வந்துட்டோம். ஆனால் இங்கேயும் நல்லா கூலாக இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த செயின்ட் கிளேர் வியூவிங் கேலரி அப்படின்னு இங்கே ஒரு இடம் இருக்குங்க. இங்கே நின்றுட்டு நீங்கள் அப்படியே வேடிக்கை பார்க்கலாம் ரொம்ப நேரம். பியூர் இயற்கையின் அழகு தான். நீர்வீழ்ச்சியோட சத்தம் இங்கே கேட்குது. பட் மழை காலத்தில் நல்லா அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சு வரும்னு நினைக்கிறேன். ஓகே, செயின்ட் கிளேர் பார்த்தோம் இல்லையா, அந்த செயின்ட் கிளேர் வாட்டர் ஃபால்ஸுக்கு ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் டெவன் ஃபால்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓ, சூப்பராக இருக்குங்க, நல்லா உயரமாக இருக்குது இந்த வாட்டர் ஃபால். இங்கே செயின்ட் கிளேர்ஸ் டீ சென்டர்னு ஒரு பில்டிங் இருக்குங்க. இங்கே உள்ள டீ கிடைக்குமான்னு பார்க்கலாம். டீ கிடைச்சுனா குடிக்கலாம் வாங்க. ஏன்னா இங்கெல்லாம் டீ எஸ்டேட்டாக இருக்கா, இங்கே டீ குடித்தா நல்லாயிருக்கும். இங்கே டீ அவைலபிளா? ஓகே, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுங்க. எவ்வளோ அழகாக பெஞ்ச் மூச்சு வாங்குதுன்னு நினைக்காதீங்க, படி ஏறி வந்த மேலே எப்படி இருக்கு view. Saint Clair's tea centre. சுள்ளு நானும் வெயில் அடிக்குது. அது இந்த டிஷர்ட் புதுசாக இப்போ நல்லா இருக்கா? புதுசுங்க, என் பர்த்டேக்காக எடுத்தது. நேற்று என் பர்த்டே 25ஆம் தேதி ஆகஸ்ட் என் பர்த்டே. பட் போட மறந்துட்டேன், பேக்லேயே இருந்தது. 26 கோகுலாஷ்டமி என்னைக்கு போடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு. ஓகேங்க, நம்ம சொன்ன டீ வந்துருச்சு. டீ கலர் வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்டேன். நீங்கள் இலங்கையில் எங்கே வந்து டீ சொன்னாலும் ரெண்டு விஷயம் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஒன்று, நல்லா சூடாக கொடுங்கன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, நல்லா ஸ்ட்ராங்காக கொடுங்கன்னு சொல்லுங்கள். ரெண்டும் இங்கே மிஸ்ஸிங். ரொம்ப லைட்டாக தான் போடுறாங்க இங்கே டீ எல்லாம். அதே மாதிரி சூடு இருக்கிறது இல்லை மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில். அப்படியே லைட்டாக லூக்வாமாக தான் இருக்குது டீ.
இது டீ. அந்த தேயிலை வாசனை தெரியணும். அந்த அப்படியே லைட்டாக வெந்து வேகாத அந்த டீ, அந்த வாசனை தெரியணும். அதுதான் டீ. நல்லா இருக்குங்க. ஸோ இந்த இடத்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செயின்ட் கிளேர் வாட்டர் ஃபாலுக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தள்ளி காரை ஆப்போசிட்டில் நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு இங்கே வந்து குடிக்கலாம். 200 LKR, 200 இலங்கை ரூபாய். ஸோ இங்கே டீ குடிச்சிட்டு நான் பே பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Visa Master card we accept with ப்ளஷருன்னு இருக்குது. நீங்கள் வந்து இந்தியன் டெபிட் கார்டாக இருந்தால் கூட விசா மாஸ்டர் கார்டாக இருந்தால் நீங்கள் ஸ்வைப் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்வைப் பண்ணி பே பண்ணிக்கலாம். நான் அதை பார்க்கல, நான் பே பண்ணதுக்கப்புறம் தான் நோட் பண்ணேன். வேறு எங்கேயாவது கொழும்புல நிறைய இடங்கள்ல அக்செப்டட்னு கேள்விப்பட்டேங்க. கொழும்புல நம்ம எங்கேயாவது கார்டுக்கு மார்க்கிங் சார்ஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல. 4.5%ன்னு சொன்ன மாதிரி ஞாபகம். நான் கிளம்புறப்ப நான் பேங்க்கில் விசாரித்தேன். இதில் மார்க்கிங் சார்ஜ் வருமா? சார்ஜ் எவ்வளோ பர்சன்ட்டு தெரியல உங்களுக்கு. ஓகேங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம் கார்டு. கேஷாக கொடுத்துறத பெட்டர் என்ன கேட்டால். Okay Anushkan, I have a doubt. For a Sri Lankan, how does 100 rupees mean for him? Is 100 rupee respectable number for him? They respect 100 rupees. Those 20, 50s and all very less. So எதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னாங்க, இப்போது இலங்கையில் நம்ம இந்தியாவில் 100 ரூபா நோட்டு அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு வேல்யூபிள் நம்பர் இல்லையா? ஆனால் இலங்கையில் 100 ரூபாய்க்கு அவங்க கிடைக்கிற பொருட்களோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஒரு டீ வந்து 100 ரூபா இலங்கை ரூபாய் படி. நான் அதுக்கு தான் நான் கேட்டேன், நான் இலங்கையில் 100 ரூபா நோட்டை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படின்னு. ஜாஃப்னாலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட இலங்கையோட தெற்குக்கு வந்துட்டோங்க. அதாவது இலங்கையோட கீழ் பகுதிக்கு வந்துட்டோம். இனி கொஞ்சம் தூரம் போனால் இலங்கையோட அந்த தெற்கு பார்டரை ரீச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இப்போ கொழும்புக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் சொல்கிறேன், எங்கேயுமே டிராஃபிக்கே நான் பார்க்கல பெருசாக. கண்டிங்கிற இடத்துல மட்டும்தாங்க டிராஃபிக் இருந்தது. கண்டிங்கிற இடம் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கும் டிராஃபிக், அந்த மாதிரி இருந்தது. டிராஃபிக் ஜாமெல்லாம் இருந்தது. இந்த ஆட்டோவில் என்ன எழுதியிருக்கு பாருங்க, sorry girls my wife very strict அப்படின்னு எழுதியிருக்கு. ஆட்டோ டிரைவருக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் பாருங்க. ஆட்டோ டிரைவர் சிரிச்சிட்டே போகிறார்.
ஒரு அழகான ஒரு பிரிட்ஜுக்குள்ளே நம்ம நடந்து வந்துட்டு இருக்கேங்க. இங்கே ஒரு நதி ஓடிட்டுருக்கு. இப்போ நம்ம கொழும்பு நோக்கி போயிட்டுருக்கோம். நுவாராலியாலேருந்து கொழும்பு நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த பாலத்தை பார்த்தோன்னே வண்டி நிறுத்துங்க அப்படின்னு அனுஷ்கா நிறுத்தினார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இலங்கையில் மொத்தம் 103 ரிவர்ஸ் இருக்காமா நம்ம அனுஷ்கா சொல்கிறாரு. எங்கேயுமே தண்ணி கஷ்டம் அப்படிங்கிறதே கிடையாதாமாங்க இலங்கையில். நார்த்துலேருந்து சவுத் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, இயற்கையினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கண்ட்ரி இலங்கை. வாழ்க்கையில் முதன் முறையாக இலங்கையோட தலைநகரமான கொழும்புக்குள்ளே நம்ம வந்துட்டோங்க. கொழும்பு நகருக்குள்ளே அப்படி வந்துட்டுருக்கோம். ரொம்ப அழகான ஒரு நகரமாக தெரியுது கொழும்பு. நிறைய மரங்கள் பாருங்கள் இந்த சாலையில். ஸோ கொழும்புல நம்ம இருக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 24 மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். நாளைக்கு மத்தியானம் இதே நேரத்துக்கு நம்ம ஏர்போர்ட் நோக்கி கிளம்பிடுவோம். இந்த கார்கில்ஸ் அப்படிங்கிற மார்க்கெட்டு நிறைய இருக்குங்க இங்கே இலங்கையில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இலங்கை அரசாங்கம் முதன் முதல்ல சர்வீஸ் கூட்ட பஸ்ஸு. 1958வது வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி இது சர்வீஸ் கூப்பிட்டாங்க. அந்த பஸ் இங்கே ஞாபகார்த்தமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. 42, 24, 66 வருஷங்களுக்கு முன்னாடி முதல் பஸ்ஸு இலங்கையில் கவர்மெண்ட் பஸ்ஸு விட்ட இது இந்த வண்டி தான். ஸோ 60 சீட்டர் பஸ்ஸுங்க இது. ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டு இலங்கைகிட்ட ஒப்படைக்கப்பட்டது. 1958வது வருஷம் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இலங்கை அரசின் சார்பில் இந்த பஸ் வந்து மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு ஓட ஆரம்பிச்சது. ஸோ 42, 24, 66 வருஷங்களுக்கு முன்னாடி அதான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முதல் தேசிய மயமாக்கப்பட்ட பஸ் வண்டி, the first nationalised bus. 1958 அன்றைய கௌரவ பிரதமர் SWRD Bandaranaike அவர்களும் கௌரவ போக்குவரத்து அமைச்சர் மைத்ரிபால சேனாநாயக்கா அவர்கள். இந்த பஸ் வண்டி தற்பொழுதும் நடைமுறையில் உள்ளது. Bandaranaike memorial international conference hall அதான் பார்த்துட்ருக்கீங்க. சைனா அரசு வந்து இதை கட்டி கொடுத்துருக்கு. இது வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இந்த பில்டிங் கட்டுறதுக்கு. அங்கே இலங்கை அரசோட அரசு சின்ன முத்திரை இருக்குது பாருங்க, அங்கே சிங்கம் கத்தி ஏந்திட்டு இருக்கிற மாதிரி. ஸோ பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் ஏதாவது பெரிய அளவில் மீட்டிங் நடத்தணும் அப்படின்னா இந்த கான்ஃபரன்ஸ் ஹாலை வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் அரசாங்க மீட்டிங்கும் நிறையா இங்கே நடக்கும் அப்படிங்கிறாங்க.
Oh, that is China எம்பசியா? ஆ, okay. இடது பக்கம் சைனா எம்பசி வந்ததுங்க. எனக்கு இந்த சாலைகளையெல்லாம் பார்க்குறப்போ பெங்களூர் நகரத்தில் டிராஃபிக் கம்மியாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நம்ம இந்திய நகரங்களோட கம்பேர் பண்ண தான் தோணுது இலங்கையில் இருக்கிற நகரங்களை. ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தர் கோயில் இருக்குங்க. ஸோ சைனா எம்பசி இருந்தது, அடுத்தது ஆஸ்திரேலியன் எம்பசி வந்தது. எம்பசி நம்ம காமிக்கக்கூடாதுங்க கேமராவில், அதனால தான் காமிக்கல. இப்போ நான் கொழும்புல சுதந்திர சதுக்கத்தில் நின்றுட்டுருக்கேங்க. இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு 1948வது வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி இலங்கை சுதந்திரம் வாங்குச்சு பிரிட்டிஷ்கிட்டேருந்து. ஸோ சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முதல் பிரதம மந்திரி தான் வந்து மாண்புமிகு சேனநாயக்கே அப்படிங்கிறவர். அவரோட சிலை தான் வந்து பின்னாடி இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. 1948லேருந்து 1952 வரைக்கும் இலங்கையின் பிரதம மந்திரியாக, முதல் பிரதம மந்திரியாக சேனநாயக்கே தான் இருந்திருக்காரு. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பக்கத்தில் வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்குது. நிறைய பள்ளி குழந்தைகள்லாம் வந்து அங்கே வந்திருக்கு, பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ கொழும்புக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர். கார் பார்க்கிங் எவ்வளோ ஈஸியாக நிறுத்துறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் நினச்சி கூட பார்க்க முடியாது. கூட்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க, இன்றைக்கி ஆகஸ்ட் 26. அதேமாதிரி கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கொழும்புல வந்து கம்ஃபர்டபுள் வெதர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து Vihara Mahadevi park. What is the name of this building? Town hall. Okay, வலது பக்கம் town hall, Colombo town hall. Courtyard by Marriott hotel பாருங்கள், இங்கே 5 ஸ்டார் ஹோட்டல், நல்லா டவரிங் ஹோட்டலுங்க. ஸோ இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே தான் வந்து கங்கா ராமா டெம்பிள் இருக்குது, அதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க நான் முன்னாடி போய் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு தெரியுது பாருங்கள், அது வந்து லோட்டஸ் டவர். மேலே வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, வாட்ச் டவரும் இருக்குது. நீங்கள் மேலே போய் பார்க்குறதுக்கு $20. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுக்கு பெர் ஹெட்டுக்கு $30 பஃபே. ஸோ இதுதான் வந்து கங்கா ராமா டெம்பிள், ஒரு புத்தர், இலங்கையிலே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு புத்தர் கோயில். இங்கே கொழும்புல இருக்குது. How much? Two tickets. So இங்கே வந்து இங்கே பேஸ்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே செருப்பு கழட்டி விட்டுட்டு நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணும். வெளிநாட்டினருக்கு ஒரு ஆளுக்கு 400 LKR. So இங்கே இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே யானை தந்தத்திலே செஞ்சுருக்காங்க. இவர் தான் வந்து சீஃப் மங்க்குங்க. இங்கே சீஃப் புத்த துறவி.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு பல நாடுகள்னால் வழங்கப்பட்ட பரிசு பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. தாய்லாந்து, சைனா, இந்தியா, இந்த மாதிரி நிறைய நாடுகள்லேருந்து வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள், புத்தர் சிலைகள், அரிய பொக்கிஷங்கள், யானை தந்தங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரிஜினல் உள்ளே இருக்கிறதுல ஒரிஜினல் யானை தந்தம். இங்கே பாருங்கள், ஜாப்பனீஸ் பொம்மைகள்லாம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த யானையோட தந்தம் வந்து ஒரிஜினல் தந்தங்க. அதே மாதிரி யானை ஒரு ஒரிஜினல் யானை அங்கே நிற்கிற மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. இந்த முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்குது, ஒரு யானை நின்றுருக்கிற மாதிரி. அது இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பரிசு பொருட்களை எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. மியூசியம், பல நாடுகள்னால வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள். ஓகேங்க, கொழும்புல கங்காராமா டெம்பிள் வந்து பார்த்துட்டோம் நம்ம. ரொம்ப பிரம்மாண்டமான கோயிலுங்க. புத்தர் சிலையெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. உள்ளே ஏகப்பட்ட புத்தர் சிலைகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சின்னதும் பெருசுமாக நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி கொழும்பு நகரத்துக்குன்னே கண்டிப்பாக 2 இல்லாட்டி 3 நாள் தேவைப்படும். நீங்கள் வந்து தனியாக வந்தீங்கன்னா கூட இங்கே தங்கி நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இந்த கங்காராமா கோயிலை பற்றி எனக்கு என்ன ஒரு டூரிஸ்ட்டாக நான் என்ன பார்த்தனோ அதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன் நான். இப்போ கங்காராமா டெம்பிள் போனோம் இல்லையா, புத்தர் கோயில், அதோட ஒரு பகுதி தான் நம்ம அங்கே பார்த்தோம். இன்னொரு பகுதி சீமா மாளிகை அப்படின்னு கொஞ்சம் தள்ளி இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குளம் மாதிரி, தடாகம் மாதிரி அது நிரம்பி இருக்குது இந்த நீர்னால. அதுக்கு நடுவில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே எடுத்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கணுங்க. இங்கே வந்து அதே டிக்கெட்டை காமிச்சிட்டு உள்ளே வந்துடலாம். சப்போஸ் டிக்கெட்டை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து மறுபடியும் டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு 400 ரூபா LKR கொடுத்தோம் இல்லையா, அதே டிக்கெட்டை காமிச்சிட்டு உள்ளே வந்துடலாம். செருப்பு முன்னாடி கழட்டிட்டு நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். அப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். இங்கே லங்கா IOC அப்படின்னு இருக்குங்க. நம்ம இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து சப்ளை பண்ணுறாங்க பெட்ரோல் டீசல்லாம். ஸோ லங்கா IOCங்கிற பேரில் இங்கே இயங்குறாங்க.
நம்ம மும்பையில் இருக்கிற மெரைன் டிரைவ் மாதிரியே இருக்குங்க இந்த area. This is also marine டிரைவா? ஆ, ஓ, கொழும்போட மெரைன் டிரைவ். ஸோ நம்ம தங்க போகிற ஹோட்டலும் இதே ரோட்டில் தாங்க இருக்குது. Sea view, sea face view கிடைக்குமா பார்ப்போம். கொழும்போவில் நம்ம ரூம் போட்டாச்சுங்க. நம்ம வந்து கொழும்போவில் சி வியூ ரூம் போட்டிருக்கோம். நான் இருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் அந்த வியூ காமிக்கிறேன். எந்த ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம நுவரேலியாவில் மிராஜ் கிங்ஸ் காட்டேஜ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் ரூம் போட்டிருந்தோம்ல, அதே குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் இங்கே மெரைன் டிரைவில் கொழும்புலேயும் ஹோட்டல் வச்சுருக்காங்க. அங்கே தான் GT Holidays நமக்காக சூப்பரான ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ரூம் பாருங்கள், உண்மையிலே மேசிவ் மேசிவ் ரூமுங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நைட் நம்ம ஸ்ரீலங்காவில் பயங்கர ப்ரீமியமான ரூம், உண்மையிலே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சரி, மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சி வியூ காமிச்சிட்டுமா? என்ன ஒரு மேசிவ் இந்தியன் ஓஷன் வியூ பாருங்கள், சூப்பர் உண்மையிலேயே. எஸ், ஆக்சுவலாக பால்கனி டோர் வச்சுருக்காங்க, but it is closed permanently for regulatory reasons அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதனால் நம்ம இங்கிருந்தால் பார்க்க முடியும். சன்செட்டே பார்த்தலாம் போட்டுருங்க இங்கிருந்து. இந்தியன் ஓஷன் என்ன ஒரு மேசிவ் வியூ. கடலெல்லாம் கொஞ்சம் வேகமாக அடித்தா ட்ராக் வரைக்கும் வந்துடும் போல் இருக்குது தண்ணி, அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்குது. ஸோ மணி இப்போ 5:50, மேக்ஸிமம் ஒரு 6:15 6:20 அந்த டயத்தில் நம்மளுக்கு சன்செட் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, ரூமோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஸ்ரீலங்காவில் எல்லா ஹோட்டல்லையுமே ரூம் போடுறப்போ அவங்க ஒன்று கேட்குறாங்க, என்ன அப்படின்னா உங்களுக்கு கிங் சைஸ் பெட் வேணுமா இல்லை ட்வின் பெட் வேணுமான்னு கேட்குறாங்க. நான் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால I always prefer king சைஸுங்க. ஏன்னா ட்வின் பெட்டில் நான் சில சமயம் திரும்பி படுக்கிறப்ப கீழே விழுகிற மாதிரிலாம் எனக்கு ஆயிருக்கு. அதனால தான் நான் அதை சூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிங் சைஸ் பெட்டு, அலமாரி, அது உள்ளே லாக்கரில் இருக்குது. அப்புறம் லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஒரு ரேக்கு, அப்புறம் ஒரு TV with cable connection, iron box, அப்புறம் அந்த அயன் போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு யூட்டிலிட்டி டேபிள், 2 பாட்டில் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து காஃபி மேக்கர், பால் பவுட்ரு, காஃபி தூள் எல்லாம் இருக்குது, கெட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான ஒரு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் கமோடோட. உள்ளே நின்று குளிக்கிறது கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க பார்த்து குளிக்கணும். நின்று குளிக்கிற அளவுக்கு போதுமான அளவு இடம் விட்டு ஒரு டாய்லெட்டு. டவல்லாம் மேலே வச்சுருக்காங்க.
நுவரேலியாவில் தங்கணும் இல்லையா, Kings Cottage, Mirage Kings Cottage. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேனும் இல்லை, ஏசியும் இல்லை. நான் ஊரே ஏசி பண்ண மாதிரி இருந்தது. இங்கே வந்து இது கொஞ்சம் கடல் இருக்கிற பகுதி, கொஞ்சம் வார்மாக இருக்குங்கிறதுனால ஏசி வித் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க ரூமு. நைட்டு 7 மணிக்கே டின்னர் பஃபே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி காலையில் 7 மணிக்கு காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து GT Holidays இல் ஃபுல் போர்டு ஸ்டே ஆப்ஷன் எடுத்திருக்கோம். அதனால் வந்து நம்மளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துருவாங்க, டின்னரும் கொடுத்துருவாங்க. கொழும்புல நம்ம சாப்பிட போகிற ஃபஸ்ட்டு டின்னர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சன்செட்டு காமிச்சிட்றேன். சன்செட் காமிச்சிட்டு நீ என் கூட டின்னருக்கு வாங்க. ஓகேங்க, கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் ரூமில். இது சன்செட் பார்த்தோம். சன்செட் பார்த்துட்டு இலங்கையில் இந்த ட்ரிப்பில் நம்ம சாப்பிட போகிற கடைசி டின்னர் பஃபே. ஆமாங்க, நாளைக்கு நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். நம்ம தங்கியிருக்கிற மிராஜ் கிங்ஸ் கோர்ட் கொழும்பு ஹோட்டலில் இப்போ டின்னர் பஃபே ரெடியாக இருக்குது. வாங்க, என்னென்ன ஐட்டமில் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஹோட்டலுங்கிறதுனால நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 7 o'clock buffet start பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக சேலட் ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ சேலடு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குங்க. சேலடு ஒவ்வொன்றில் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணாலே வயிறு நிறைஞ்சிடும், அந்தளவுக்கு இருக்குது. ஓகே, சிக்கன் கொத்து, ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் சிக்கன் கொத்து அண்டு எக் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் ஸ்டீம்டு ரைஸ், அப்புறம் அது வந்து பென்னே நெப்போலிட்டனே கரெக்டாக சொல்லணும்னா. ஸோ இது வந்து ஹாட் பட்டர் மஷ்ரூம், பக்கத்தில் தால் கறி. அந்த ஸ்டீம் ரைஸில் தால் கறி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து எக் பிளான்ட் ஹாட் கார்லிக், அது வந்து பொட்டேட்டோ கிரட்டின். அப்புறம் இங்கே சில சைட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க இந்த மிராஜ் கிங்ஸ் கோர்ட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே பஃபேல 2 நான்வெஜ் சைட் டிஷ் வைக்கிறாங்க. இங்கேயும் அதே தான், chicken curry and chilli fish. Chilli fish ஒரு எப்படி பிடிச்சிட வேண்டியது அன்றைக்கி. அப்புறம் பப்படம், அப்புறம் இங்கே சில டெசர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்க, பஃபே ரெடியாக இருக்குது. நல்ல பசிங்க. காலையில் ஆக்சுவலாக மதியானம் லஞ்சு நானும் ரோவனும் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு பசியே இல்லை, நீ ஒரு வயிறை ஃப்ரீயாக விட்டுறலாம், நைட்டு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு அப்படின்ட்டு ஃப்ரீயாக விட்டுட்டோம்.
ஓகேங்க, இந்த Sri Lanka tour உக்கான நம்ம ட்ராவல் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா GT Holidays. நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் சொன்ன மாதிரி GT Holidays எப்படி பிளான் பண்ணி தராங்க அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட நல்ல ஒரு லக்ஸரி டூர் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா GT Holidays அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் அருமையாக ஐட்னரி போட்டு கொடுத்துட்றாங்க. குரூப் டூர் இல்லைனா உங்கள் ஃபேமிலிக்குனே தனியாக கஸ்டமைஸ் பண்ண டூர் ரெண்டுமே அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஜிடி ஹாலிடேஸோட கான்டாக்ட் நம்பர், அவங்களோட கம்ப்ளீட்டாக சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இவங்க ஏகப்பட்ட நாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதை தவிர இந்தியாவுக்குள்ளே டொமஸ்டிக் டூர்ஸும் நிறைய ஸ்டேட்டுகளுக்கு நிறைய ஊர்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எங்கே டூர் பிளான் பண்ணாலும் உங்களை கூப்பிட்டு பேசுங்க. நாளைக்கு காலையில் அந்த கால் ஃபேஸ் அந்த பீச் மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஏர்போர்ட் நோக்கி கிளம்பலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோஸும் ஃபஸ்ட்லேருந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்கன்னா போய் முதல்லருந்து எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு வாங்க. கமெண்ட் எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் signing off with Rohan, Manojkumar. Tata bye.